எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த செய்தியாளர்கள் கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் KKV Agro Powers லிமிடெடின் சார்பாக இப்போதைய மேனேஜிங் டைரக்டர் என்ற தகுதியில் உங்கள் அனைவரையும் மனமாற வரவேற்கின்றேன். உங்களில் எத்தனை பேருக்கு பட்டியலிடப்பட்ட கம்பெனி என்பது தெரியும் என்பது எனக்கு தெரியாது. நான் 1974இல் பிகாம் படித்த காலத்தில் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பட்டியலிடப்பட்ட கம்பெனி என்பது மதிப்பு மிக்கது, அனைவருக்கும் பயன் தரக்கூடியது என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த திம்மிச்செட்டி என்கின்ற ஆடிட்டர் 74இல் சொன்ன கனவை 2015இல் KKV Agro Powers Limited என்கின்ற சென்னை சில்க்ஸினுடைய தாய் நிறுவனத்தின் பெயருடன் நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் எமர்ஜில் நாங்கள் பட்டியலிட்டோம். 10 ஆண்டு காலமாக தொடர்ந்து நாங்கள் டிவிடெண்ட் கொடுத்து வருகின்றோம். இந்த ஆண்டு 50% டிவிடெண்ட் கொடுப்பதை சட்டப்படியாக நாங்கள் சென்ற வாரத்திலே அறிவித்து விட்டோம். அதை சென்னை பத்திரிகையாளர் கூட்டத்தில் தெரிவிக்க வேண்டும் என்று பெரும்பாலான ஷேர் ஹோல்டர்ஸ் விரும்பியதன் அடிப்படையில் இங்கே ஹால் புக் பண்ணுவதற்கே எங்களுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்தது. அதுக்கு தயாரித்து கொண்டு இன்றுதான் எங்களுக்கு நேரம் கிடைத்தது. இப்போது 50% டிவிடெண்ட் மற்றும் 10 ஷேருக்கு ஒரு ஷேர் வந்து போனஸ் ஷேர் கொடுப்பது என்பது எல்லாம் ஏஜிஎம் என அழைக்கப்படும் ஆனுவல் ஜெனரல் மீட்டிங் வருகின்ற 15 நாட்களுக்குள் நடைபெற இருக்கின்றது. ஏஜிஎம் அதை அனுமதித்து விட்டால் உடனடியாக 30 நாட்களுக்குள் அந்த ஷேர் வாங்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே இந்த டிவிடெண்ட் வந்து கிடைக்கும். 10 ஆண்டு காலமாக சென்னை சில்க்ஸினுடைய இந்த தாய் நிறுவனம் என்எஸ்சி எமர்ஜில் பட்டியலிட்டு தொடர்ந்து டிவிடெண்ட் கொடுத்து வருகின்றது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் என்எஸ்சி எமர்ஜி சைட்டில் போனீங்கனால அதனுடைய ரிசல்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அதனால் நாங்கள் இப்போ இந்த ப்ரெஸ் ரிலீஸ் உங்களுக்கு எல்லாத்துக்கும் கையில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் படித்து பார்த்துருங்க. தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே இருக்குது. எங்களுடைய கம்பெனியுடைய ஸ்போக்ஸ்மேன் வந்து மிஸ்டர் சுந்தர், அவர் வந்து இது சம்மந்தமான பதில் சொல்வார். அதற்கு முன்னாடி ஒரே ஒரு செய்தி. இப்போ நாங்கள் இந்த ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்குறதே வந்து KKV media ventures என்கின்ற இந்த நிறுவனத்தின் வாயிலாகத்தான் நாங்கள் இந்த ப்ரெஸ் ரிலீஸ் எல்லாம் கொடுக்க போகிறோம். இந்த கம்பெனி வந்து கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு முன்பாக டைரக்டர் கம் எடிட்டர் கம் சகலகலா வல்லுநர் திரு பி எலின் மூலமாக நானும் அவரும் சேர்ந்து எங்களுடைய நிறுவனங்கள் KKV 60, என்னுடைய வயது 70, TKC 70 என்ற 2 டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் எடுப்பதற்காக முயற்சி செய்து அது கடைசியில் போய் முடிவடைந்தது. எப்படி முடிவடைந்தது என்றால், என்னுடைய உயர்நிலைப்பள்ளி ஆசிரியரின் நினைவு கூறத்தக்க வகையில் சிற்பிகளின் சிற்பம் என்று ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் பண்ணோம். டீச்சர்ஸ் எல்லாத்தையும் அப்ரிஷியேட் பண்ணி அது வந்து ஜனாதிபதி அவார்டு. அதை பற்றி வந்து லெனின் அவர்கள் ஒரு 5 நிமிடம் கதை சொல்லுவார்.
KKV என்னன்னு சொல்லிடுங்க.
KKV என்பது கஸ்தூரிபாய் காதி வஸ்திராலயம். நெசவாளியாக இருந்த எனது தந்தை ஒரு ரீட்டைல் கடையாக தன்னை பரிணாமம் எடுத்துக்கொண்டது. 1962 3/8/1962 ஆடிப்பெருக்கன்று மதுரையில் இந்த நிறுவனம் துவங்கியது.